வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழோசை எஃப்எம் யூடியூப் சேனல். உங்களோடு பேசிக் கொண்டிருப்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழனி தங்கத்தேர் பத்தி தாங்க சொல்ல போறேன். அறுபடை வீடுகள்ல மிக அற்புதமான படை வீடு பழனி இல்லையா? இங்கே நடைபெறக்கூடிய மிக அற்புதமான வழிபாடுதான் பழனி தங்கத்தேர் வழிபாடு. இந்த தங்கத்தேருக்கு பின்னாடி மிக அருமையான ஒரு வரலாறு இருக்கு. அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். தங்கத்தேர் அப்படின்றது முதன் முதல்ல அமைக்கப்பட்டது பழனி மலையில தாங்க. முருகப்பெருமான் எத்தனையோ திருவிளையாடல்களை எத்தனையோ தலங்கள்ல நிகழ்த்தியிருக்காரு. இங்கே தங்கத்தேருக்கு பின்னாடியும் ஒரு அழகான திருவிளையாடல் நிகழ்த்தி இருக்காரு. என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். பழனி மலையில பாத்தீங்கன்னா சாது சுவாமி அப்படின்னு சொல்லி ஒரு சன்னியாசி இருந்திருந்திருக்காரு. இவர் எப்பேற்பட்ட பக்தி உள்ளவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகப்பெருமானை மலையிலிருந்து வழிபட்டு கீழே வரும்போது கண்ணில இருந்து கண்ணீர் அருவியா பெருகி ஓடுமா. எல்லாரும் கேட்பாங்களா, ஏன் சாமி அழுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவர் என்ன பதில் சொல்வாராம் பாருங்க. முருகனை இப்ப பாத்துட்டு வந்துட்டேன், இனி ஏன் முருகப்பெருமானை நாளைக்கு காலையில தானே என்னால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அழுவாராங்க. அந்த அளவுக்கு முருகப்பெருமான் மேல பக்தி இவருக்கு. இந்த சாது சாமியாரு பாக்குறதுக்கு முருகேச முதலியார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் செல்வந்தர் வராரு. அவருக்கு பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்ல. அதனால சாது சாமி கிட்ட கேக்குறாரு, சாமி எனக்கு குழந்தை பாக்கியமே இல்ல, குழந்தை கிடைக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே சாதுசாமி சொல்றாரு, இந்த பழனிமலை நனையிற அளவுக்கு பாலாபிஷேகம் பண்ணு, உனக்கு நிச்சயமா குழந்தைய முருகப்பெருமான் தருவான் அப்படின்னு சொல்றாரு. உடனே முருகேச முதலியார் என்ன செய்யறாரு பாருங்க, அந்த பழனி மலையே நனையிற அளவுக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டாருங்க. இதன் பலனா அவருக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் பிறக்குதுங்க. எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாரு நினைச்சு பாருங்க. உடனே ஓடோடி வராரு. எங்க வராரு? சாது சாமி கிட்ட வராரு. சாமி, நீங்க சொன்ன மாதிரி நான் பாலாபிஷேகம் பண்ணிட்டேன், எனக்கு இரண்டு குழந்தைகளை முருகப்பெருமான் அருளி விட்டான், அவனுக்கு நான் என்ன செய்யணும் திருப்பி அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உடனே சாது சாமி சொல்றாரு, முருகப்பெருமானுக்கு நம்ம என்ன சொல்லி நிறைவு செய்ய முடியும் இல்லையா? அவனுக்கு நீ செய்யணும் அப்படின்னு நினைச்சேன்னா உன்னுடைய ஆத்ம திருப்திக்காக இந்த திருக்கோயிலுக்கு ஒரு தங்கத்தேர் செஞ்சு வை அப்படின்னு சொன்னாரா. உடனே முருகேச முதலியாரும் என்ன செஞ்சிருக்காரு பாருங்க, அழகான தங்கத்தேர் ஒண்ணு செஞ்சு முருகப்பெருமானுக்கு காணிக்கையா செலுத்திருக்காரு. அதுதாங்க இன்னைக்கு வரைக்கும் பழனி திருக்கோயில்ல பவனி வரக்கூடிய தங்கத்தேர். இன்னைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வேண்டிட்டு குழந்தை பிறந்தவுடன் அந்த தங்கத்தேரை இழுத்து வழிபடக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எப்பேற்பட்ட அற்புதமான ஒரு திருவிளையாடலை முருகேச முதலியார் மூலமாகவும் இந்த சாது சாமியார் மூலமாகவும் முருகப்பெருமான் நிகழ்த்தி இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு பார்க்கணும். இந்த முருகேச முதலியார் அவர்கள் வெறுமனே தங்கத்தேர் மட்டும் பழனிக்கு கொடுக்கலங்க, அங்கே கல்லூரி கட்டுவதற்கான இடத்தை வழங்கி இருக்காரு, வைர வேல் வழங்கியிருக்காரு, விஞ்ச் இழுவை வாகனத்துக்கும் நன்கொடை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் எப்ப நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் வருஷத்துல நடந்திருக்குங்க. ஆக முருகப்பெருமானிடம் நாம் ஒன்றை கேட்டால் அதை பல மடங்காக தருவான் என்பதற்கு மிகச்சிறந்த சான்றாக விளங்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த தங்கத்தேர். இப்போ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த பழனி தங்கத்தேரின் பின்புலம் இருக்கக்கூடிய வரலாறு. ஆக முருகப்பெருமானை வழிபடுவோம், அவனுடைய அருளை பல மடங்கு பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைவு பண்ணலாம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் அன்பின் முனைவர் ரத்னமாலா புரூஸ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழோசை எஃப்எம். இது எட்டு திக்கும் எதிரொலிக்கட்டும்.